அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடமையான இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு பள்ளிவாசலிலே இன்னொரு சிறப்பையும் நாம் செய்துவிட்டுத்தான் நம்முடைய இல்லத்திற்கு திரும்ப வேண்டும். அது சுன்னத்தாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒன்றாக இருக்கிறது. முஸ்லீமிலே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. உங்களில் ஒருவர் ஜும்மா தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத்துகள் சுன்னத்து தொழட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு அறிவிப்பிலே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டாவது ஹதீஸாக முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் அவசரம் ஏற்பட்டால் பள்ளிவாசலில் இரண்டு ரக்காத்துகள் நீங்கள் சுன்னத்து தொழுகையை பின் சுன்னத்தாக தொழுதுவிட்டு உங்களுடைய இல்லம் திரும்பிய பிறகு நீங்கள் வீட்டில் இரண்டு ரக்காத்துகளை தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அங்கே அமர்ந்து இரண்டு ரக்காத்துகளை நாம் தொழுது கொள்ளுவோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. ஆக இது போன்ற அமலையும் இந்த நல்ல நாளிலே செய்து கொள்ளுவோம்.